அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். பொதுவாகவே எல்லா உயிரினமுமே இறைவனால படைக்கப்பட்டது அப்படின்னாலும் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒவ்வொரு தனிக்குணம் இருக்கதானே செய்யும். சிலர் சொல்லுவாங்க அது எப்படி இருக்கும், எல்லா உயிரினத்துக்கும் ஒரே குணம் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதர்களாகிய நாமும் இறைவனால படைக்கப்பட்டவங்க தான். ஆனா மனிதர்களிடத்துல எல்லாத்திடையுமே ஒரே குணமா இருக்கு இல்லையே. ஒவ்வொருத்தங்க கிட்ட ஒவ்வொரு வேறு மாதிரியான குணங்கள் இருக்குது இல்லையா? அதே மாதிரி தான் எல்லா உயிர்களிடத்துமே. மனிதர்களையே எடுத்துக்கிட்டா ஒருத்தன் ரொம்ப நல்ல மனிதனா இருக்கான், சிலர் கோபம் கொண்ட கொலகார புத்தியில கூட உள்ளவனா இருக்கான். இது மாதிரி எல்லா விதமான கெட்ட குணங்கள் கொண்டவனும் இருக்கான் இல்லையா? அதே மாதிரி தான் மற்ற உயிரினங்களும் வாயிலா ஜீவராசிகள் இருக்கு இல்லையா, அதுகிட்டையும் ஒவ்வொரு குணங்களும் இருக்குங்க. அது மட்டுமல்ல, சகுன சாஸ்திரத்துல கடவுள் வந்து நமக்கு சில ஆபத்து வருகிறத நமக்கு முன்கூட்டியே இது வரக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் சில உயிரினங்களை நம்ம வீட்டுக்கு அனுப்பி வைப்பாராம். நாம வசிக்கிற வீட்டுல குருவி, இந்த மாதிரி பறவைகள், இது மாதிரியான உயிரினங்கள் அப்பப்போ வருங்க. அதுல வந்துட்டு சில உயிரினங்கள் வந்தால் அதிர்ஷ்டம், சில உயிரினங்கள் வந்தால் துரதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நாம என்னங்கிறத பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க ஒரு லைக் பண்ணி இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். அதிர்ஷ்டம் அப்படின்னா லாட்டரி டிக்கெட்ல ஒரு கோடி பரிசு விழுந்தாதான் அதிர்ஷ்டம் அப்படின்னு இல்லைங்க. ஒரே நாள்ல பணக்காரரா ஆகுனாதான் அதிர்ஷ்டம்ங்கிறது கிடையாதுங்க. இப்ப நம்ம வந்துட்டு ரொம்ப நாளா ஒரு காரியம் நட நடக்கிறத பாத்தீங்கன்னா அது நடக்காமலேயே போயிட்டே இருக்கு, தள்ளிக்கிட்டே போயிட்டே இருக்கு அப்படின்னா ஒரு உயிரினம் நம்ம வீட்டுக்கு வருவதன் மூலமா நாம நினைக்கிற காரியம் அது ரொம்ப நாளா தடங்களா இருந்ததுல அது வந்து அந்த காரியம் வெற்றிகரமா முடியுங்க. அதுதான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் அப்படின்னா பணம் வர்றது மட்டுமில்ல, நம்ம நினைக்கக்கூடிய தடைபட்டு கொண்டிருக்கக்கூடிய காரியம் நல்லபடியா முடியுது அப்படின்னாலே அந்த உயிர உயிரினத்தின் வருகையால நம்ம தடைபட்டிருந்த காரியம் நல்லபடியா நடக்குது என்று அர்த்தங்க. பொதுவாகவே எந்த உயிரினம் நம்ம வீட்டுக்குள்ள வந்தாலும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத நாம இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக சிட்டுக்குருவி. வீட்டுக்குள்ள சிட்டுக்குருவி வந்தது அப்படின்னாலே எப்பயுமே அதை துரத்தாதீங்க. அதுக்கு முடிஞ்சா ஏதாவது தானியங்கள் ஏதோ ஒண்ணு உங்களால முடிஞ்சதை வைங்க. பொதுவாக வீட்டுக்கு வந்து சிட்டுக்குருவி அவ்வளவு சீக்கிரம் வராதுங்க. அப்படி சிட்டுக்குருவி வீட்டுக்கு வந்தது அப்படின்னாலே அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சகுனமா அது சொல்லப்படுதுங்க. சிட்டுக்குருவி வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே செல்வம் பெருகும் அப்படின்னு நம்பிக்கை. அடுத்தால ஆந்தைங்க. அதாவது ஆந்தையோட தோட்டத்தை பாத்தீங்கன்னா நமக்கு யாருக்குமே பிடிக்காது. ஆனா ஆந்தை அப்படிங்கிறது மகாலட்சுமியோட வாகனம். வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா ஆந்தைய வந்துட்டு அதிர்ஷ்ட லட்சுமின்னு சொல்லுவாங்க. லட்சுமி தேவி வந்து தன்னோட வாகனமாக இந்த உயிரினத்தை வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறதுங்க. ஆந்தை வந்து உங்க வீட்டுக்குள்ள வருது அப்படின்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு விஷயம்னே சொல்லலாங்க. அடுத்தது பல்லிங்க. பொதுவாகவே பெரும்பான்மையான வீடுகள்ல பாத்தீங்கன்னா பல்லி இருக்கும். ஆனா பல்லியை யாருக்கும் பிடிக்காது இல்லையா? அதை எப்படி வரவிடாம இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். அதை துரத்துறதுக்கு நிறைய பேர் யூடியூப்ல எல்லாம் சர்ச் பண்ணி பார்ப்போம். ஆனா இந்த பல்லி இருக்கிற வீட்டுலதான் குலதெய்வமே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
கிச்சன்ல இருந்தது அப்படின்னா நாம கொஞ்சம் சேஃபாக அதை வந்து பாத்திரங்களை, அதாவது நம்ம சமைச்ச பொருட்களை எல்லாமே நம்ம தான் அதை மூடி வைக்கணுங்க. அதை கவனமாக பாத்துக்கோங்க. இதை வந்து அதிர்ஷ்டம் தரும் ஒரு உயிரினமாக சொல்லுவாங்க. வீட்டுல வந்து பள்ளி சத்தம் கேட்கல அப்படின்னாலே குலதெய்வத்தோட அருள் நமக்கு இல்லை அப்படிங்கறதுதான் அர்த்தங்க. வீட்டுல ஒரு பள்ளி கூட இல்லை அப்படின்னாலே அங்க வந்து பணம் வந்து குறைய போகுது, இல்ல விரயமாக போகுது அப்படின்னு அர்த்தங்க. வீண் செலவுகள் ஏதோ ஒரு வழியில வரும் அப்படின்னு அர்த்தம். உங்க பீரோவுக்கு பின்னாடி பள்ளி இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க, ரொம்பவும் கூடுதலா அதிர்ஷ்டம் இருக்குங்க. அதே மாதிரி பூஜை அறையில இருந்தாலும் சரி உங்களுக்கு ரொம்ப நல்லது. குலதெய்வத்தோட அருள் இருக்கிறதா சொல்லலாம். உங்களோட வீட்டின் வடமேற்கு இருக்கு இல்லையா, அதாவது வடமேற்கு திசை, அந்த திசையில பள்ளி சத்தம் கேட்டது அப்படின்னா அவ்வளவு நல்லதுங்க. அதாவது செல்வ வளம் பெருக போகுது என்றே அர்த்தம்ங்க. அடுத்தது புறா. புறா வந்து அவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்குள்ள வர்றது இல்லைங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்தது அப்படின்னா அது வந்து நல்ல சகுனத்தை குறிக்கும். புறா வீட்டுக்கு வந்தால செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு ஐதீகம். புறாக்களுக்கு தண்ணி வைக்கிறது, ஏதாவது தானியங்களை வைக்கிறது, இதெல்லாமே செய்யறது ரொம்ப நல்லதுங்க. புறா வந்து மகாலட்சுமியோட உருவமாகவே சொல்லப்படுது. புறா வீட்டுக்குள்ள வந்தது இல்ல கூடு கட்டிடுச்சு அப்படின்னாலே பணத்துக்கு பஞ்சமே இருக்காதுங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது வெட்டுக்கிளி. இந்த பச்சை வெட்டுக்கிளி அப்படிங்கிறதும் பெருமாளோட அவதாரம் என்றும் மகாலட்சுமியோட அவதாரம் என்றும் சொல்லப்படுகிறதுங்க. பச்சை வெட்டுக்கிளி வீட்டுக்குள்ள வந்தது அப்படின்னா நமக்கு ஏதோ நடக்காம இருந்த காரியம், அதாவது தடைபட்டு கொண்டிருந்த காரியம் நடக்க போகுது, நமக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி அணில் வந்து வீட்டுக்குள்ள வந்தாலும் அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. மற்ற உயிரினங்களை ஒப்பிடகுல இந்த உயிரினத்துக்கு ரொம்ப சிறப்பான ஒரு குணாதிசயம் இருக்குன்னே சொல்லலாங்க. இது வந்து ஒரு அதிர்ஷ்ட தேவதை அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துல சிக்கல் இருந்தது அப்படின்னா அதெல்லாமே தீரும். கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதெல்லாம் தீரும். புராணத்தின்படி பாத்தீங்கன்னா அணில் வந்து முதுகுல வந்து ராமர் மூன்று கோடுகளை தடவி கொடுத்ததுனால அந்த கோடுகள் வந்தது என்று சொல்வாங்க. இப்படி ராமரோட கைப்பட்ட அந்த அணிலானது நம்ம வீட்டுக்கு வந்ததுன்னா நமக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தங்க. அடுத்தது தும்பி. இது வந்து தட்டாம்பூச்சின்னு சொல்லுவாங்கங்க. இது வந்துட்டு அவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்குள்ள வர்றது இல்ல. இந்த தும்பி வீட்டுக்குள்ள வந்தாலும் நமக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தங்க. அடுத்து பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சி வந்து நம்ம முன்னோர்களோட ஆன்மாவாக சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பட்டாம்பூச்சில கருப்பு நிற பட்டாம்பூச்சி தான் நமக்கு முன்னோர்களின் வடிவமாகவே சொல்லப்படுகிறது. இது வந்து நமக்கு வரக்கூடிய ஆபத்தை தெரிவிக்கிறதுக்காக இந்த கருப்பு பட்டாம்பூச்சி வருங்க. இதுல வந்து மஞ்சள் கலர்ல இருக்கும் பாருங்க. அந்த பட்டாம்பூச்சி வந்து அப்படின்னா நமக்கு வரப்போகின்ற அதிர்ஷ்டத்தை குறிப்பதற்காகவே வருகிறது. அதிலேயும் பச்சை கலர்ல இருக்கக்கூடிய பட்டாம்பூச்சி எல்லாமே ரொம்பவும் அரியதா இருக்குங்க. இது வந்துட்டு அவ்வளவு சீக்கிரத்துல வீட்டுக்குள்ள வராதுங்க. இந்த பச்சை கலர்ல பட்டாம்பூச்சி வருது அப்படின்னா நீங்க நினைச்ச காரியம் நடக்க போகுது, உங்க வீட்டுல செல்வ வளம் அதிகரிக்க போகுது, உங்களுக்கு திடீரென ஏதோ ஒரு வழியில அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம் என்று சொல்லலாங்க. நம்மளோட இந்து சாஸ்திரத்தின்படி பசுமாடும் காகமும் தெய்வ சக்தி நிறைந்த ஒரு உயிரினமா சொல்லப்படுது. ஏன்னா இந்த பசுமாட்டுல முப்பத்து முக்கோடி தேவர்களும் மகாலட்சுமியும் குடியிருந்ததாக சொல்லப்படுகிறதுங்க. அதனாலதான் வீடு கிரக பிரவேசம் பண்றப்ப அந்த பசுமாட்டை வீட்டுக்குள்ள வரவழைக்கிறோம். பசுமாடு வந்து நம்ம வீட்டுக்கு வருது, நம்ம வீட்டுக்கு வெளியே போட்டிருக்க உணவை சாப்பிடுறதுக்காக வருதுனாலே நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தங்க. அதுவும் பசுமாட்டோட கன்றுக்குட்டியும் சேர்ந்து வருது அப்படின்னா நல்லது நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஆனா இந்த பசுமாட்டுக்கு வந்து நம்ம வந்துட்டு எச்சில் பொருட்களை கொடுக்காதீங்க. காகத்துக்கும் அதே மாதிரி தாங்க, இந்த பசுவுக்கும் அதே மாதிரி தான். நீங்க கேட்கலாம், பசுமாடு தான் வீதியில கிடக்கிற இலைகள் எல்லாமே சாப்பிடுதே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுவா சாப்பிட்டா பரவாயில்லை. ஆனா நம்ம வந்து பசுமாட்டுக்கு வந்து தெய்வமா நினைச்சு நம்ம வழிபடக்கூடிய அந்த பசுமாட்டுக்கு எப்போதுமே எச்சில் உணவுகளை கொடுக்க கூடாதுங்க. அது வந்து மிகப்பெரிய பாவம். ஏழு ஜென்மத்துக்கு அந்த பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் காகமும். காகம் வந்து அடிக்கடி கத்துது, நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருது அப்படின்னாலும் அவ்வளவு நல்லதுங்க. காகம் கத்தி கத்திடுச்சு அப்படின்னாலே சொல்லுவாங்க, நம்ம வீட்டுக்கு யாரோ நம்ம சொந்தக்காரவங்க வர்றாங்க அப்படினால காகம் கத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. சொந்தக்காரங்க வர்றதுக்கு மட்டும் காகம் கத்துறது இல்லைங்க, இல்ல அதிர்ஷ்டங்களை உணர்த்துவதற்காகவும் காகம் நம்ம வீட்டுக்கு வரும். இந்த காகம் பசுமாடு இதை பற்றி தனி பதிவாகவே போடலாங்க. ஆனா இதை சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏற்கனவே காகத்தை பத்திய எல்லா தகவல்களுமே நம்ம பதிவுல நான் கொடுத்திருக்கிறேன். ஆனா இந்த உயிரினங்க தவிர பொன்வண்டு, கிளி இதெல்லாமே வீட்டுக்கு வந்து வருது அப்படின்னாலுமே ரொம்ப நல்ல சகுனமாகவே சொல்லப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்ல, குளவியில கருங்குளவி இருக்குது இல்லையா, அது வந்து வீட்டுக்குள்ள வந்தா கெட்டது. ஆனா சாதாரண சின்ன குளவி, கொஞ்சம் சிகப்பு நிற குளவி, அந்த குளவி வீட்டுக்குள்ள வந்தது அப்படின்னாலே கூடு கட்டிடுச்சு அப்படின்னா அதிர்ஷ்டம் வருவதாக சொல்லப்படுகிறதுங்க. சகோதர சகோதரிகளே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் உங்க நண்பர்களுக்கும் உங்க உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.